அன்பர்களே, இன்று விராதனூர் ஸ்ரீ அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரர் கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மதுரை மானாமதுரை சாலையில் லாடனேந்தல் அருகில் உள்ளது. இத்திருக்கோவில் இராமாயணத்துடன் தொடர்புடைய திருக்கோவிலாகும். ஸ்ரீராமர் விராதன் என்னும் அரக்கனை அழித்து அவனுக்கு சாப விமோசனம் அளித்த ஊர் என்பதால் விராதன் ஊர் விராதனூர் என பெயர் பெற்றது. இதனை தேவார வைப்புத்தலம் என்று கூறுவர். ஸ்ரீ சீதா ராமர் லக்ஷ்மணருக்கு சிவபெருமான் ரிஷபாரூடராக காட்சி தந்த தலம் இது. மூலவர் ரிஷபாரூடராகவே உள்ளார். துன்பங்களை நீக்கி கண்ணீரோடும் வரும் மக்களை ஆற்றி தேற்றி வேண்டும் வரம் அருள்பவர் என்பதால் இவருக்கு ஸ்ரீ அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரர் என திருப்பெயர் ஏற்பட்டது. காராள வம்சர்களுக்கு இவரே குலதெய்வம். எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு உத்திரகோச மங்கையிலிருந்து இரு குடும்பத்தினர் தங்கள் குலதெய்வமான அழகர் மலைக்கு நேர்த்திக்கடன் செய்ய சென்றனர். வழியில் இந்த விராதனூரில் இளைப்பாறினர். தங்கள் குழந்தையை அங்கிருந்த ஆலமரத் தொட்டியில் கட்டி உறங்க வைத்தனர். அனைவரும் உறங்கிவிட்டனர். விழித்து எழுந்தது போது தொட்டிலில் குழந்தையை காணவில்லை. மரத்தின் உச்சியில் அக்குழந்தை அமர்ந்திருந்ததை கண்ட பெற்றோர் கண்ணீர் விட்டு அழுது இறைவனிடம் தங்கள் குழந்தையை காப்பாற்றுமாறு வேண்டினர். இறைவனும் அவர்கள் கண்ணீரை துடைத்து குழந்தையை காப்பாற்றி இவ்வூரில் தனக்கு கோவில் அமைத்து வழிபாடுமாறு கூறினார். அவர்களும் கோவில் அமைத்து இறைவனை ரிஷபாரூடராக பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அழுத கண்ணீரை போக்கி இறைவன் அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரன் என பெயர் கொண்டார். கோவில் வாயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. சிவாலயங்களில் மையத்தில்தான் மூலவர் கருவறை இருக்கும். ஆனால் இங்கு கோவிலின் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளது கருவறை. தனி மண்டபத்தில் நந்தி உள்ளார். வலப்புறம் பத்ரகாளி, இடப்புறம் வீரபத்திரரும் சன்னதி கொண்டுள்ளனர். அர்த்த மண்டபத்தில் விநாயகர் மற்றும் முருகன் அருட்காட்சி தருகின்றனர். அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு மூலையில் முத்துக்கருப்பன், ராக்காயி, சப்பானி, காவல் கருப்பு, முனியாண்டி போன்ற காவல் தெய்வங்கள் உள்ளன. அறுபத்தி நான்கு சிவபெருமான் உருவங்களில் ரிஷபாரூடர் என்பது ஒரு வகை. ரிஷபம் என்றால் காளை. காளை மீது நான்கு கரங்களோடு இடப்புறம் உமையம்மையோடு வீற்றிருக்கும் மூர்த்தமே ரிஷபாரூடர் எனப்படுகிறார். இங்கு காளையாக இருப்பவர் திருமால் என்பது ஒரு செய்தி. அம்பிகை சத்திய தர்ம பிரதாயினி எனப்படுகிறாள். இவருக்கு ஏரமர் கடவுள், விடையேறிய விமலர், விடையேறுவார், பெற்றம் ஊர்ந்தவர், ரிஷப வாகனர் என்னும் பெயர்களும் உண்டு. இவரை பாலபிஷேகம் செய்து வணங்கினால் நோய் குணமாகி ஆரோக்கியம் பெறுவர். திருமந்திர பொருள் விளக்கும் மகப்பேறு இங்கே கிட்டிட பிரார்த்திக்க வேண்டும். பிரதோஷ நேரத்தில் அருகம்புல் அர்ச்சனை செய்து தாம்பூலம் நிவேதனம் செய்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். வில்வ நீரால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் மறுமையிலும் சிவனருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இங்கு கருவறையில் ரிஷபாரூடராக தரிசிக்கும் போது சிவன், பார்வதி, காளை வடிவில் திருமால் மூவரையும் ஒரு சேர தரிசித்த பலனை நாம் பெற முடியும். பிரதோஷம், பௌர்ணமி, சிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் நினைத்தவை கைகூடவும் இங்கு வேண்டுகின்றனர். வேண்டியவற்றை வேண்டியவாறு அருளும் விராதனூர் ஸ்ரீ ரிஷபாரூடர் எனப்படும் அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.